Hi friends, welcome to TN 72 views. நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பார்த்து பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நம்ம வீடியோ போடவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க, ப்ரைவேட்லேயே பார்த்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு சொன்னோம்னா, நம்ம எங்கள் ஊர் பர்கிட் மாநகரத்தில், திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரத்தில் ரம்ஜான் பெருநாள், ramadan பெருநாளை முன்னிட்டு இளைஞர்களுக்கான சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டி இன்றைக்கி நடக்க போகுது. அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு மேக் பண்ணி போடுறோங்கிறதுக்கான கண்டென்ட்டு. இன்ஷால்லா அதை பற்றி மேலதிகமான தகவலையும், இதை வந்து பர்கிட் ஸ்போர்ட்ஸ் கிளப்புங்கிறவுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் தான் இதை நிர்வாகம் பண்ணுது. இன்ஷால்லா அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய ஒரு மூத்த உறுப்பினர்கிட்ட நம்ம அதை பற்றி மேலும் அதிகமான தகவலை பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பர்கிட் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய உறுப்பினர்கள், முக்கியமான உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர் ஒருத்தவங்களை போய் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனையும் அதில் நடக்கக்கூடிய கேம்ஸையும் அதில் என்னெல்லாம் இருக்குங்கிற அவங்கள்ட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ்.
பெருநாள் வாழ்த்துக்கள்.
பெருநாள் வாழ்த்துக்கள். இவங்க தான் பர்கிட் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய ஒரு மூத்த உறுப்பினர், பர்கிட் மாநகரத்தினுடைய கிரிக்கெட்டினுடைய தலைவர், கேப்டன் இவர் தான்.
சொல்லுங்க.
இன்ஷால்லா இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
சிறுவர்களுக்கான போட்டிகள், பெரியவர்களுக்கான போட்டிகள் நிறைய வச்சுருக்கிறோம்.
வச்சுருக்கோம் கண்டிப்பாக.
அதனுடைய சரத்துகள், அது எப்படியெல்லாம் நடக்குது, நீங்கள் எப்படி ப்ரைஸ் கொடுக்குறீங்க, இது நீங்கள் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு வருஷமா, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சப்ஸ்கிரைபர்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது முதல் வருஷ முயற்சி. என்னென்னா எல்லாருமே பெருநாள் அன்னைக்கு தொழுதுட்டு அப்படியே எல்லாரும் ஊரை விட்டு எல்லாரும் சுற்றி சுற்றி எங்கேயா போயிடுறாங்க. அந்த மக்களெல்லாம் ஒன்று திரட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போட்டியை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது எப்படின்னா, இந்த பொங்கல் விழா அந்த விழாலாம் கொண்டாடுவாங்க. எல்லா மக்களையும் ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்த்து இந்த சின்ன பசங்களுக்கு மியூசிக்கல் சேர், ஒரு ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடத்துவாங்க. இது வந்து அந்த பசங்களோட ஸ்போர்ட்ஸ் திறமையை வந்து வெளிக்கொண்டு வரும். அதை நம்மளும் அந்த முயற்சியை கையில் எடுத்திருக்கோம். இதில் வந்து எல்லா கேட்டகரியுமே எல்லாரையும் ஒரேபடியாக விளாட வைக்க முடியாது. அதனால் கேட்டகரி வைஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு கீழே உள்ள பசங்க, ஒரு second standard to fifth standard, seventh standard to eighth, அப்புறம் 10th to 12th, அதுக்கப்புறம் முன்ன ஓப்பன் டு ஆல். இந்த மாதிரி ஒரு 5 ஈவெண்ட்டு. என்னென்ன ஈவெண்ட்லாம்னா மியூசிக்கல் சேர், 100 மீட்டர், அப்புறம் ஃப்ராக் ஜம்ப்பு, அப்புறம் ஃபில்லிங் வாட்டர், அதாவது இந்த கிளாஸில் தண்ணியை பிடிச்சி நிறைக்கிறது, அதுக்கப்புறம் ஃப்ராக் ஜம்ப், இந்த மாதிரி ஒரு 5-6 கேம்ஸ் வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ ஒரு 4:30க்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஃபுல்லாக லைட் கட்டி பண்ணிடுவோம். அதில் வந்த இப்போ முதல் 2 இடங்களை பிடிக்கிறவங்களுக்கு வந்து ப்ரைஸுகள் வந்து கொடுப்போம். எப்போ கொடுப்போம்னா, இந்த ரம்ஜானை கொண்டாடும் விதமாக ஒரு பர்கிட் பேட்டில் அப்படிங்கிற பேரில் வருஷம் வருஷம் நம்ம கிரிக்கெட் போட்டி நடத்திட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ஆரம்பிச்சதில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த போட்டி இப்போ இந்த 2024 நடக்கு. இதில் வந்து மொத்தம் 48 டீம், அதாவது இந்த நம்ம பர்கிட் மாவட்டத்தை சுற்றி உள்ள ஒரு 48 டீம், வெளியூர் டீம்களும் வராங்க. விகேபுரம், தூத்துக்குடியிலேருந்துலாம் டீம் வந்திருக்கு. மொத்தம் ஒரு 48 டீமில் 13 ப்ரைஸ் கொடுப்போம். அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம வச்சிருக்க அன்னைக்கு இதுக்கும் சேர்த்து ப்ரைஸ் கொடுத்துருவோம். இதுதான் நம்மளோட போட்டியோட சிறப்பம்சம். இதன் மூலமாக நம்ம ஊர் மக்கள் வருஷம் வருஷம் எங்கே இருந்தாலும் ஊரை நோக்கி வருவாங்க. இந்த மாதிரி ஒரு விளையாட்டு விழா நடக்கும், ஊரில் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சுன்னா கண்டிப்பாக இன்ஷால்லா நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, அந்த கிரிக்கெட் பேட்டில் நடக்கிறதா சொன்னீங்க, கிரிக்கெட் டோர்னமெண்ட், அதனுடைய மெயின் பேஸ் என்ன, அதனுடைய காரணம் என்ன? அதாவது நான் என்ன விஷயம் கேட்டோம்னா கேள்விப்பட்டோம்னா, இன்னொருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன், நம்ம சாகுலன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கிரிக்கெட் பேட்டில் வந்து சமூக நல்லிணக்கத்தை அடிப்படையில் வச்சு நடக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னாங்க.
ஆமாம், எப்போதுமே நம்ம கிரிக்கெட் போட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை நோக்கி நடத்துறது கிடையாது. நம்ம நடத்துகிற டோர்னமெண்ட்டோட டைட்டிலே அப்படி தான் இருக்கும். டைட்டில் வந்து என்னென்னா, சமூக நல்லிணக்கத்தை பேணும் விதமாக கிரிக்கெட் போட்டி. யாருனாலும் வரலாம், யாரையும் நம்ம வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் நம்ம கிரவுண்டில் வந்து விளாடுறதுக்குன்னு சில ஒழுங்குகள் இருக்குது. சாதி ரீதியான உடைகள் அணிந்து வரக்கூடாது, தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒழுங்குகளை கடைபிடித்து விளையாடுற எல்லா டீமுக்குமே இங்கே அனுமதி உண்டு. அதை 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 வளர்க்குற விதமாக இதோட ஒரு 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம நடத்தி முடிச்சாச்சு. இது 5வது வருஷம்.
சரி, தேங்க்யூண்ணே very much.
Thank you.
Hi friends, அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம ஊரினுடைய பர்கிட் மாநகர ஊரினுடைய வைஸ் பிரசிடென்ட் நம்ம அண்ணன் ஷேக் முகமது இலியாஸ் அண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க அண்ணே.
ம்.
இவங்க தான் நம்ம ஊர் வைஸ் பிரசிடென்ட் ஷேக் முகமது இலியாஸ். ஏன்னா என்ன கேள்வினா, இப்போ வந்து நம்ம இளைஞர்கள் வந்து போட்டி நடத்துகிறாங்க.
கண்டிப்பா.
6 வருஷமாக கிரிக்கெட் நடத்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்.
இது வந்து இந்த முதல் வருஷத்தினுடைய முதல் முயற்சி இந்த இது நடக்கிறது.
சரி, சரி.
சிறுவர்களுக்கான போட்டி, பெரியவர்களுக்கான போட்டி முதல்ல நடத்திருப்பீங்க, நீங்கள் இருக்கும்போது நடத்திருக்கீங்க.
ஆமா, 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 ஆமா.
இப்போ நடத்தலை, இப்போ இன்ஷால்லா கொண்டு வரோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து, நாங்கள் நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்கிறோமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இன்ஷால்லா.
இதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து இதே மாரி சிறுவர்களுக்கான வந்து விளையாட்டு போட்டிகள், அப்புறம் வந்து அப்ப முன்னாடி வந்து இந்த கந்திரி விழாலாம் நடக்கும். அப்பம்போது வந்து கந்திரி விழா நடக்கும்போது வந்து இதே மாரி விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சு ஒரு என்கரேஜ்மெண்ட் மாரி இளைஞர்களும் சரி, பொதுமக்கள், ஊர் மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்த போக்கும் விதமாக ஒரு அமைஞ்சிருந்து ஒரு நிகழ்ச்சி மாரி இருந்தது. நாளடைவில் கொஞ்சம் கந்திரிகள்லாம் நம்ம அப்படி நிப்பாட்டினால இந்த விதமான போட்டிகள் நடத்த முடியாமல் சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று கூடுறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்ச் வச்சு கிரிக்கெட் மேட்ச் வந்து எல்லாருமே விளையாட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் தான் விளையாடுவாங்க. இந்த சிறுவர்களுக்கெல்லாம் வந்து அது வேடிக்கை பார்க்குறது மட்டும் தான் இருக்குமே தவிர அவங்க வந்து பங்களிப்பு அதில் இருக்காது. ஊர் பொதுமக்களும் அதில் உள்ள பங்களிப்புகள் இருக்காது. இதே மாதிரி ஒரு விழா காலங்களில் தான் வந்து பொதுமக்கள்லாம் வந்து உற்றார் உறவினர்கள்லாம் வந்து அவங்கவுங்க சொந்தக்காரங்களை பார்க்க வர வைக்க வாங்க. வீடுகள்லையும் வந்து வேற எங்கேயும் வெளியே வேலைக்கு எங்கேயும் போகாமல் அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க குடும்பத்தோடையே செலவழிக்கிற விதமாக அன்னைக்கு எல்லாருமே இருப்பாங்க.
அந்த நாளை பயன்படுத்தி இன்னைக்கு வந்து இவங்க ஒரு விளையாட்டு போட்டிகள், சிறுவருக்கான விளையாட்டு போட்டிகள், பெரியவருக்கான விளையாட்டு போட்டிகள், அப்புறம் வந்து மின்னொலியில் வந்து கைப்பந்து, அப்புறம் வந்து சிறுவருக்கான ஓட்டப் போட்டி, மியூசிக்கல் சேரு, பொதுமக்களுக்கான ஒரு மியூசிக்கல் சேரு எல்லாமே நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதில் என் பையனும் கலந்துக்கிறதுக்கு ஒரு பெருமையாகவும் இருக்குது அதில். ஆமாம், ஏன்னா இதே மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வருடம் வருடம் வந்து இதே மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடத்தும் போது வந்து எல்லாரும் ஒரு ஒன்று கூடி எல்லா மக்களையும் பார்க்கும்போது வந்து சந்தோஷமாக இருக்குது. அவங்கவுங்க அன்னன்னைக்கு வேலைக்கு டெய்லி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்க முடியாது யாரையும், எப்பவும் தனிப்பட்ட முறையில் போய் பார்க்க முடியுமே தவிர, ஒன்றா ஒரு இதே மாதிரி விழாக்கள்லங்க தான் பார்க்க முடியுமே தவிர மித்தபடி ஒரு இந்த மாதிரி விழா பார்க்க முடியாது. இதுதான் ஒன்று கூடிய விஷயத்துல தான் வந்து அவங்கவுங்க எல்லாம் பசங்கள்லாம் வருவாங்க, கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, ஃப்ரெண்டுங்க, அவங்க பசங்கள்லாம் என் பசங்க உன் பசங்க அப்படிம்பாங்க. அதுவும் ஒரு சேர்ந்து விளையாட்டு போட்டிகள் தாண்டி ஒரு உறவு முறையில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதுலேயும் வந்து குறிப்பாக நம்ம விளையாண்டதுக்கப்புறம் நம்ம பசங்க விளையாடும் போது வந்து அவங்க ப்ரைஸ் வாங்கும்போது வந்து அது இன்னும் நம்ம மகிழ்ச்சியை ஏற்படுத்துறாது. அந்த விஷயத்தில் வந்து பர்கிட் ஸ்போர்ட்ஸ் டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஆமாம்,
வெரி மச், தேங்க்யூண்ணே, ரொம்ப thank you.
நன்றி நன்றி.
இப்போ வந்து மியூசிக்கல் சேர் விளையாட போறாங்க. மியூசிக்கல் சேருக்கு எல்லாரும் ரெடியா இருக்காங்க. வீரர்களை பாருங்க, பயங்கரமான வீரர்கள். கமான் பாய்ஸ், ஓடு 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 ஓடுங்க, ஒரு சுத்து, உட்காரு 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 உட்காரு. ஓடு ஓடு ஓடு. பர்கிட் பேட்டினுடைய தலைவர் பையன் அப்துல்லா, அப்துல்லா ஓடு, அப்துல்லா ஓடு, அப்சல்.
அல்ஹம்துலில்லாஹ், அப்துல்லா ஃபஸ்ட்டு ப்ரைஸ்.
இப்போ வந்து ரெண்டாவது ரவுண்ட் என்னன்னு சொன்னா ரன்னிங் ரேஸ், 50 மீட்டர் சிறுவர்களுக்கான ரன்னிங் ரேஸ்.
இல்ல இல்ல இல்ல, ஏ அமீர் மோகன் ஃபர்ஸ்ட், இவன் ரெண்டு, இவன் ரெண்டு. இந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து 50 மீட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து அமீர்ன பையன், மியூசிக்கல் சேர்ல ரெண்டாவது வந்தவன். இது செகண்ட் பிரைஸ் வந்து அபோன்ன பையன், தேர்ட் பிரைஸ் வந்து நம்ம வைஸ் பிரசிடென்ட் சேகண்ண பையன். மாஷா அல்லாஹ். பேர் தெரியாது, பேர் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா தேர்ட் ரவுண்ட் என்னன்னா லெமன் இன் the spoon. வீரர்கள் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வழிவிடுங்க. விசில் அடிச்ச உடனே போகணும். விசில் அடிச்சு ready start 1 2 3 whistle.
மெதுவா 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 மெதுவா.
நவுட்டு நவுட்டு. அப்துல்லா 3. லெமன் இன் த ஸ்பூன்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து நம்ம திவான் பையன் அப்துல்லா, செகண்ட் பிரைஸ் வந்து மைதீன், தேர்ட் பிரைஸ் வந்து அப்துல். மாஷா அல்லாஹ். இப்போ மூணாவது ரவுண்டா வந்து கொஞ்சம் 5 வயசா அஞ்சாவது படிக்கிற பசங்களுக்குள்ள போட்டி நடக்குது. Lemon in the spoon third படிக்கிறதுக்குள்ள பசங்களுக்கும் இன்ஷால்லா நடக்கும். ஒன்னும் சொல்லாமே பேசுறது. கைட்டு பிடிக்க கூடாது. Out out.
மெதுவா மெதுவா, கரெக்டா போ, கரெக்டா போ, கரெக்டா போ.
Super. First second, first second, third year, third year. ரெண்டாவது லெமன் இன் த ஸ்பூன்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து நம்ம தானிஷ், செகண்ட் பிரைஸ் வந்து நிசார், தேர்ட் பிரைஸ் வந்து வேல்முருகன் பையன் குட்டி. மாஷா அல்லாஹ். இப்போ வந்து செகண்ட் ரன்னிங் ரேஸ் நடக்க போது பசங்க எல்லாம் தயாரா இருக்காங்க. ஏ நான் 3 சொன்னதுக்கு அப்புறம் விசில். ஏ ஒரு நிமிஷம்.
அப்படி இல்ல, அப்துல்லா பேர்ப்பா.
ரன்னிங் ரேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் போன லெமன் இந்த ஸ்பூன்ல செகண்ட் அடிச்ச தானிஷ். இப்போ வந்து இப்ராஹிம் அண்ணன் பையன், சாரி சையத் அண்ணன் பையன் இப்ராஹிம். இது வந்து வேலன் பையன் குட்டிவேல். மாஷா அல்லாஹ். வந்து இது மியூசிக்கல் சேர் ஓட போது கொஞ்சம் பெரிய பசங்க தான் இன்ஷால்லா பார்ப்போம்.
ஓட்டம் ஒரு 2 ரவுண்ட் அடிக்கிட்டோம்.
ஓடு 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 ஓடு.
ஓடு ஓடு ஓடு.
நீங்க
கோட்டை சுத்தி ஓடவும்.
ரைட் ரைட்
அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் நிசார், ரெண்டாவது செகண்ட் லெவல் மியூசிக்கல் சேர்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து நிசார், செகண்ட் பிரைஸ் வந்து தானிஷ், தேர்ட் பிரைஸ் வந்து நசீர்னு பையன். அல்ஹம்துலில்லாஹ். பேர் தெரியாது. இப்போ வந்து எட்டாப்புக்கு கீழே உள்ள பசங்களுக்கு வந்து ரன்னிங் ரேஸ். இவங்க வந்து அங்க போய் தொட்டுட்டு வரணும். ஏ மூணு மூணு எங்க வந்து வந்து இந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து அப்பாஸ் பையன் ஹாரிஸ், செகண்ட் பிரைஸ் வந்து சூர்யா, தேர்ட் பிரைஸ் வந்து சேகண்ட் பையன் ஹாலித். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அதே கேட்டகரி பசங்களுக்கு வந்து மியூசிக் சேர் நடக்க போகுது.
ரைட் ரைட் கோட்டுக்கு
மியூசிக்கல் சேர்ல ஃபர்ஸ்ட் எடுத்தது வந்து ஆலித் சேகன பையன், செகண்ட் அப்துல் கரீம், தேர்ட் அஃப்ரிடி. மாஷா அல்லாஹ். Same category lemon the spoon. அடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரொம்ப ஃபன்னி கண்டென்ட் 30+ இதுக்கான இது ஃபுல் வீடியோ காட்டுறது, என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாம் ரெடியாப்பா?
சேட்டனா, சேட்டனா, அப்பா சேக்கனா, வயசு வச்சா
வெளியே.
ஓடு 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 ஓடு. ஓடுங்க ஓடுங்க.
நான் சொல்ல
மெது மெது மெது. ரெண்டாவது பிரைஸ் ஜெயிக்கல. மூணாவது பிரைஸ், மூணாவது பிரைஸ், மூணாவது பிரைஸ். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம். முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு சேரை உடைச்சிட்டே எடுத்து வந்தேன். ஒழுங்கா லைன்ல சொல்லிட்டு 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 சொல்லிட்டு. இப்போ வந்து 30 above running races participants. சேரை உடைச்ச திவான் பாருங்க, அங்க பாருங்க, எங்கெங்கயோ ஓடுதியா.
போயிட்டு வரணும். ஏய் சித்திகே, போயிட்டு வரணும், போயிட்டு வரணும். ஏய், அவர் ஜெயிச்சிருவார்ல.
போயிட்டு வர வேண்டாம், போய் தொட்டால் ஜெயிச்சு. யாரு முதல் விசில்.
30+ ரன்னிங் ரேஸ்ல வந்து முக்கியமா 2 சேர்களை உடைச்ச திவான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசன் அப்பாசன செகண்ட், அதுக்கப்புறம் வீனஸ் ஆப்டிகல் சேட்டன் வந்து தேர்டு. மாஷா அல்லாஹ்.
இப்போ வந்து போட்டியோட இறுதியில் வந்து விருப்பப்பட்டவங்க ஓடலாங்கிற மாதிரி ஒரு 400 மீட்ரு போட்டியாளர்கள்லாம் தயாராக இருக்காங்க. வாங்க பார்ப்போம் எப்படி ஓட்டுறாங்கன்னு பார்ப்போம். போட்டியாளர்கள்லாம் தயாராக இருக்காங்க. போட்டியாளர்கள் வந்து இவங்களை தொட்டுட்டு மறுபடியும் ஆரம்பித்த கோட்டுக்கே வரணும். அதான் போட்டியோட நிபந்தனை. பார்ப்போம் மக்களே. மாஷா அல்லாஹ், அதில் வந்து கோதர் முதல்ல முடிச்சிருக்கான்.
ஓட்டப்பந்தயம் இது கேட்டகரி ஏஜ் கேட்டகரிலாம் கிடையாது, யாருனாலும் கலந்துக்கலாம். ஓப்பன் கேட்டகரியில முதல் இடத்த கோதரும், ரெண்டாவது இடத்த கம்சா, மூணாவது இடத்த அருண். மூணுமே பர்கிட் பாய்ஸ் டீமை சேர்ந்தவங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த சிறுவர்கள் பெரியவர்களுக்கான running race, lemon இந்த ஸ்பூன், மியூசிக்கல் சேர் இதெல்லாம் முடிஞ்சிட்டு கடைசி ஓப்பன் டைப்பு ரன்னிங் ரேஸில் நான் தான் ஃபஸ்ட்டுங்கிறது தெரியும். அது எப்போ யூஸ்வலாக நான் தான் அடிப்பேன். அது ரெண்டாவது. இன்ஷால்லா இந்த வீடியோ இதோட முடிச்சு கொடுத்தோம். நம்ம TN 72 views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends, bye.